மனிதர்கள் உலகத்தில் பிறக்கவும் இல்லை, வாழவும் இல்லை,
ஓ, அரசராகவும் இல்லை, அவங்கள பத்தி எந்த சான்றும் இல்லை.
எது எதுவுமே இல்லை. அதாவது எப்படின்னா சூப்பர்மேன், ஹீமேன், ஸ்பைடர்மேன் மாதிரியான ஒரு கதாபாத்திரம். அதாவது இவர் இவர்கள் மண்ணில் வாழ்ந்திருந்தால், நான் என்ன சொல்கிறேன் இப்போ உங்ககிட்ட இப்படி கேட்குறேன், நான் என்ன ஒரு கே கேட்டு முடிச்சு நீங்கள் திரும்ப கேளுங்க தம்பி.
சரி, நீங்க வந்து
இப்போ வந்து செஞ்சியிலேருந்து உங்கள் படைவீடு எவ்வளோ தூரம்?
ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அதிகபட்சம் இருக்கலாம்.
Right, okay. செஞ்சியிலேருந்து திருவண்ணாமலை எவ்வளோ தூரம்?
ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் இருக்கும்.
ரைட்டு. செஞ்சியிலேருந்து திண்டிவனம் எவ்வளோ தூரம்?
அதுதான் அந்த தொலைவு தான் இருக்கும், ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது.
Right, okay. இப்போ நான் கேட்குறேன், செஞ்சியிலேருந்து இவ்வளோ தூரத்தில் படவேடு இருக்குல்ல, அந்த படவேட்டில் வந்து கல்வெட்டுக்கள்லாம் கிடைக்குதுல்ல, சம்புவராயர் கல்வெட்டுக்கெல்லாம் கிடைக்குதுல்ல, ரைட்டு. இப்போ வந்து அங்கேருந்து ஒரு முப்பது இருபது ஒரு நாற்பது கிலோமீட்டர் திருவண்ணாமலை இருக்குது. அங்கே ஹொய்சாளர் கல்வெட்டுலேருந்து எல்லா கல்வெட்டும் கிடைக்குதுல்ல, ரைட்டு. இங்கே வந்து பக்கத்தில் திண்டிவனம், ஒய்மா நாட்டு நல்லியக்கோடன் பற்றி இலக்கியங்கள் கிடைக்குதா? அப்போ செஞ்சியை சுற்றி இருக்கிற ஒரு ஐம்பது நூறு கிலோமீட்டரில் இருக்கிற கோயில் ஊர்களில் வந்து அங்கே ஆண்ட எல்லா மன்னர்களை பற்றியும் கிடைக்குது. அப்போ செஞ்சியில் நூற்றி மு முப்பது வருஷம் இரண்ட காலமாக?